நண்பர்களே வணக்கம். முதல்லலாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சுய கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அந்த மிதமிஞ்சி ஓடுற நதியை தான் சொல்லுவாங்க. அது சைடில் உள்ள வாய்க்கால் வரப்பு குடியிருப்பு அவ்வளோத்தையும் வந்து காலி பண்ணிட்டு போயிடும். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, சுய கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் வந்து ஒரு தூக்கு கயிறு. ஏன்னா இன்றைய சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அப்படி தான் தெரியுது. அதை தான் இப்போ நிறைய விஷயங்களில் நம்ம வந்து சொல்ல வேண்டி இருக்குது. ஏன்னா அது இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா அந்த கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில், இன்னும் சொல்ல போனால் ஐடி அந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோலை வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது. ஏன்னா நான் அவங்களுக்கு வந்து அதாவது சொல்கிறோம்ல, அதாவது நிறைய அறிஞர்கள், மேல்நாட்டு அறிஞர்களாக இருக்கட்டும், இவங்க அப்துல் கலாம் மாதிரியான நம்ம நாட்டில் உள்ள லெஜெண்டாக இருக்கட்டும், அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பேத்கர் முதலிய எல்லா அறிஞர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் ஒரு மனிதனுக்கு வந்து அமைதியை விட உரிமை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உரிமை கிடைச்சிதுன்னா மனித அமைதி வந்துடும். அதை தான் அவர் மார்ட்டின் லூதர் கிங்கும் வந்து சொல்கிறாரு. ஆனால் அந்த உரிமை வந்து கொடுக்கப்பட்ட பின்னாடி வேலை பார்க்குற இடத்துலையோ, படிக்கிற காலத்துலேயோ, இல்லை குடும்பத்திலேயோ, குழந்தைகளுக்கோ கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த உரிமையை, சுதந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த மனப்பயிற்சி வந்து இருக்கணும். அது இல்லை அப்படின்னா அது வந்து என்ன ஆகும்னா, கண்டிப்பாக அது ஒரு தூக்கு கயிறாக மாறுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ தூக்கு கயிறு மீன்ஸ் அப்படின்னா அது மேபி வந்து கொலையாகவும் இருக்கலாம், தற்கொலையாகவும் இருக்கலாம். ரெண்டுமே அப்படி தானே. கழுத்தை நெரிக்கிற ரெண்டுமே செய்த குற்றங்களுக்காக தூக்கு விதிக்கப்படுது. இந்த இப்போ ஒரு இன்னைக்கு சம்பவம் நியூஸ் பேப்பரில் வந்தது. அதாவது ரெண்டு பேரும் வேறு வேறு சமூகம், தம்பி வேறு சமூகத்து பெண்ணை வேறு ஜாதி பெண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காரு. அண்ணங்காரன் என்ன பண்ணிவிட்டான், அந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிற இடத்துல வந்து அந்த பெண்ணையும் இவனுடைய தம்பியும் சேர்த்து கொன்று போட்டான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்த கேஸு. இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து தூ தூக்கு. கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கணும். ஏன்னா இப்போ என்னுடைய குடும்பத்திலேயே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது என்ன பண்ணோன்னா, மேக்சிமம் ஆவேசம் ஆகாத மாதிரி யார் ரொம்ப தீப்பொறியாக பறப்பாங்களோ அவனை எடுத்து உள்ளே வச்சு கொஞ்சம் இது பண்ணி சொல்லி, அதுக்கப்புறம் அதை கடந்து போய், அதுக்கப்புறம் அவங்களுக்கு புள்ள குட்டிலாம் வந்து, ஏன்னா இன்றைய இதில் வேலை பார்க்குற இடத்துல வந்து அதை நம்ம வந்து சரி அவங்களுக்கு ஒத்து வந்து நல்லா இது பண்ணி வாழ்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை வச்சு அதுக்காக என்ன பண்ணணும், அந்த கொலை வழக்கெல்லாம் வந்து போகிறது வந்து அது வந்து எல்லாத்தையுமே பாதிக்கும். அந்த தனிப்பட்ட அந்த நபர், அந்த கொலையாளி, அவனுடைய குடும்பம், நிறைய அதில் வந்து அதை அதை மீள முடியாது. அதான் என்னென்னா, மனித இயல்பில் வந்து எப்படி இருக்குன்னா, சில பேர் வந்து நியூஸ் பார்க்குறதுக்கு வந்து ஆசைப்படுறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் வந்து நியூஸாகவே மாறிடுறாங்க. நியூஸாக மாறுறதுல தப்பு கிடையாது. இப்போ நம்ம திருப்பி பார்த்தோம்னா எடுத்த உடனே பேப்பரில் பின்னாடி நான் விளையாட்டு செய்தி தான் பார்ப்பேன். அப்போ யார் யாரெல்லாம் இன்றைக்கி பாப்புலாரிட்டியில் இருக்குன்னு. அதாவது ஒரு சாதனை மனிதராக நல்ல நியூஸாக மாறலாமே தவிர்த்து வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி ஒரு பேட் நியூஸ், கெட்ட நியூஸாக அப்படி வந்து அந்த மற்றவங்க வந்து தூத்துற அளவுக்கு மாறக்கூடாது. அது ஏன்னா இது வந்து ரொம்ப அதான் ஆரம்பத்தில் சொன்ன அதே தான் சொல்கிறேன். இளம் தலைமுறைக்கு வந்து இந்த செல்ஃப் கண்ட்ரோலை வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து எதையும் கொடுக்காம இருக்க முடியாது. செல்ஃபோன் வேணும்னா செல்ஃபோன் கொடுத்து தான் ஆகணும். நண்பர்கள் வீட்டுக்கு போகணுன்னா சரி போயிட்டு வாங்க, படிச்சுட்டு வாங்க. சில விழாக்களுக்கு போகிறாங்க, டூருக்கு போகிறாங்க. அவங்க வந்து எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பதின்ம வயதுன்னு சொல்லும்போது ஈவன் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்கள வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. சுதந்திரம் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அவங்களுக்கு என்ன அதை மனசுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா அவங்களும் நம்மளை மாதிரி பெரியவங்கள மாதிரி நியூஸ் பார்ப்பாங்க, பல விஷயங்களை கேள்விப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த மனசுக்குள்ளே வந்து ஆமாம் இந்த எல்லையை தாண்டக்கூடாது, அலாரம் அடிக்குது, இது ஆபத்து, இந்த பார்டரை தாண்டினோம்னா அது வந்து புதைக்குழி தான், அது வந்து தூக்கு கயிறு தான், அதுலேருந்து மீள முடியாது. இப்போ அதை விடுங்க, ஒரு பக்கத்தில் வந்து அதை தாண்டி வர்றாங்கன்னு சொல்லிங்க, அவங்க வந்து பிற்கால வாழ்க்கையிலையும் அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்குது இல்லையா? மனித இதில் வந்து எல்லாருமே வந்து அந்த மன்னிக்கிற மனோபாவமும் அந்த கடந்து போகிற மனோபாவமும் அதை சரி இவங்க மேலே இது இல்லைன்னு நினைக்கிற மாதிரி இல்லை. மனிதர்கள் வந்து குற்றம் சொல்லியே இப்போ வந்து நான் அயோக்கியனாக இருக்கேன், நீ எதுக்காக இப்படி ஒரு பெரிய அயோக்கியனாக இருக்க, சரி அவர் வந்து ஒரு தவறு பண்ணி திருந்திருப்பார், அதெல்லாம் ஏற்றுக்கூடிய மனநிலையும் சில மனிதர்கள் வந்து இல்லை. அதனால அந்த பாதிப்பை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வேண்டிய இது இருக்கணும். அது அந்த ஏன் அப்படி இல்லை? இப்போ இன்னொரு சம்பவம் சமீபத்தில் ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்கியிருக்கு. மூணு எட்டாம் கிளாஸ் படிக்கிற மாணவிகள் சில மாணவர்களோட பேசி பழகி சென்னையில் ஒரு புறம்பா ஒரு ஒதுக்குப்புற இடமான ஒரு மாடி கட்டிடத்தில் ஒரு நாள் நைட்டு இருந்து அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. பெற்றோர் சுற்றி சுற்றி வந்து அப்புறம் கண்டுபிடிச்சா அதில் எல்லாமே இதே மாதிரி அந்த பையங்க மேலே அந்த கிரிமினல் கேஸ்லாம் இருந்திருக்கு. அப்போ இவங்களுக்கு அந்த புத்தி எங்கே போச்சு? பழகுறதும் சரி, அந்த விதமான ஒரு மாதிரி அந்த ஆபாச அந்த இதெல்லாம் காமிச்சு செல்லை இது பண்ணி, அப்போ இவங்க வந்து அந்த கட்டுப்பாடுக்குள்ளே இருக்கணும் இல்லையா? அந்த எல்லையை தாண்டக்கூடாது இல்லையா? ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, இப்போ ஒரு ஆசிரியர் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். சரி ஒரு ரெண்டு நாள் லேட்டாக வரான், காரணம் சொல்கிறான். அவன் வெளியே இருந்து சொல்லும்போது மே கமின் சார் அப்படின்னா சரி பார்த்துட்டு சரி ஓரளவு படிக்கிற பையன் சரி உள்ள வாப்பா அப்படின்னு. ஒரு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் அதை அவன் தொடர்ந்து இது பண்ணும்போது, தம்பி கொஞ்சம் நில்லு, அப்படி வெளியே நின்று கொஞ்சம் பாடம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது முடிஞ்ச உடனே, பாட வேலை முடிஞ்ச உடனே, நாளைக்கெல்லாம் வந்து நீ இந்த மாதிரி லேட்டாக வந்த, நீ எப்படி லேட்டாக வர, இருபது நிமிஷம் கழித்து வந்திருக்க, நாளைக்கு நான் உன்னை வந்து அவர் ஹெச்எம்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், இந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டேன், அவ்வளோதான், கொஞ்சம் சீக்கிரம் வர்ற வழியை பாரு, எல்லாருக்கும் உள்ள சட்டம் தான்ப்பா உனக்கு, சீக்கிரம் வரணுமான்னு சொல்கிறதுல வந்து தப்பு கிடையாது. ஏன்னா லேட்டாக வர்றதை பழகிட்டான்னா அது அந்த பையனோட தப்பு. இதை தான் அவங்க வந்து ஒரு படிப்பினையை வந்து எடுத்துக்கிடணும். ஏன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த சட்டத்தினுடைய கண்கள் வந்து என்ன சொல்வது, அதாவது வானத்தில் உள்ள நட்சத்திரம் மாதிரி ஆயிரம் கண்கள் இருக்குது. ஸ்பீடாக ஒவ்வொரு இதையும் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு இப்போ இருக்கிற யூடியூப்புக்கும் மீடியாவோட ஸ்பீடுக்கும் வந்து எல்லா நியூஸும் வெளியே வந்துடுது. அப்போ இவங்க என்ன பண்ணணும், இந்த அந்த பதின்ம வய முக்கியமாக பதின்ம வயது பதின்ம வயதுன்னு அவங்கள தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த இதில் ஒரு சில இந்த பெரிய வயசுக்காரங்களும் அறுபது வயசுக்கு மேலேயும் அந்த மாதிரி சில விஷயங்களில் வந்து மாட்டிக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே அப்படி தான். அது திருட்டாக இருக்கட்டும், இல்லை கள்ள உறவாக இருக்கட்டும், வேறு ஏமாத்து கதையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். மனசில் வந்து இப்போ இது இதை தாண்டி போனோம்னா மாட்டுவோம், நமக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேர் கிடைக்கும், இதில் வந்து மீள்றது கஷ்டம், குடும்பம் பாதிக்குங்கிற அந்த மூணு விஷயந்தான் இது. சரி, சில விஷயங்கள் வந்து தானாக புரியலைன்னா மற்றவங்க சொல்கிறாங்க இல்லையா, மற்றவங்க சொல்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது கேள்விப்படுறதை விட நெருங்குறவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதை வந்து இவங்க அந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாவங்க, அந்த மாதிரியான மனநிலைக்கு உள்ளாகிறவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு அவங்க அதை வந்து நம்ம இது பண்ணி கடைபிடிச்சிட்டாங்கன்னா தப்பிச்சாங்க, இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் இது வந்து திருப்பி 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 பெற்றவங்க, அதை பெற்றவங்க, ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், இந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே வந்து இதுக்கு ஒரு அலாரம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அது வந்து பெரிய காரியமாகவும் இருக்கட்டும், சின்ன காரியமாகவும் இருக்கட்டும், ஒன்றும் வேண்டாம். நடைப்பயிற்சி போகும்போது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் வந்து தீவிரமாக போவான். தீவிரமாக போவாங்கன்னா நடந்து தான் போறீங்க, ரிலாக்ஸாக போனால் என்ன, ஏதோ ஒரு சிந்தனையில் யோசித்துக்கிட்டு படபட படபட வீட்டில் உள்ள சண்டையோ வேறு ஏதோ அங்கே ஆஃபீஸில் உள்ள ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டு போய் அதுக்கு வாக்கிங் போயே பிரயோஜனம் இல்லையா. அப்புறம் நடந்து போகும்போதும் என்ன அப்படின்னா ஒரு ரிலாக்ஸாக போக வேண்டியது, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போகும்போது வேறு விதமான விஷயங்களை பேச வேண்டியதுதான். ஒரு புறங்கூறுறதை பேசாமல், ஒரு மோசமான ஒரு செய்தியை பற்றி பேசாமல், ஒரு சாஃப்டான இதை ஒரு சினிமாவையோ ஒரு மியூசிக்கையோ வேறு எதையோ பேசி, ஏன்னா அது வந்து அங்கே ரிலாக்ஸ் பண்ணுங்கன்ற இடம். உங்களுடைய இதை வந்து உடல் நிலையை வந்து சீராக்கிறதுக்கு பயன்படுற. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லா விஷயங்கள்லையுமே இருக்குது. இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்கன்னு சொல்கிற இது இருக்குது. அப்போ அந்த கண்ட்ரோலை ஃபுல்லாக வந்து என்ன பண்ணணும்னா, மாணவர்கள் வந்து பாடம் படிக்கிற இதுக்கு பதிலாக ஒரு பக்கத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களையும் சைடில் வந்து மனசில் வந்து பூட்டி வச்சுக்கிறணும். அதை அப்பப்போ எடுத்து பார்த்து திறந்து பார்த்து இது பண்ணுற மாதிரி இது பண்ணிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அவங்கன்னு இல்லை, இளம் பிராயம்னு இல்லை, அது பெரிய பிராயத்துலேயுமே நிறைய விஷயங்களை வந்து அந்த கோத்து மனசில் வச்சுக்கிட்டோம்னா, அந்த செல்ஃப் கண்ட்ரோல் நம்மளுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பரபரப்பு, இந்த மாதிரியான பாதகமான விஷயங்களில் மாட்டாமல் நம்ம வாழ்க்கையை வந்து நேர்மறையாக, சேஃப்டியாக, நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கையை வந்து வாழலாம். மிக்க நன்றி நண்பர்களே, வணக்கம்.